பிரபல தொலைக்காட்சியில் நைட் 9 மணிக்கு ஒளிபரப்பாகும் நந்தினி சீரியல் கன்னடம், தெலுங்கு, tamil ஆகிய மொழிகளில் ஒளிபரப்பாகி வருது. இதில் நடித்து புகழ்பெற்ற நடிகை நித்யாராம் இவங்க தமிழில் சில படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சென்னை பல்லாவரம் பகுதியை சேர்ந்த கௌதம் அப்படின்ற இளைஞர் பல ஆபாச மெசேஜ்களை தொடர்ந்து அனுப்பியிருக்கான். ஆனால் நித்யாராம் ஆரம்பத்தில் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் அதே இளைஞன் நித்யாராமுக்கு தொடர்ந்து மெசேஜ் அனுப்பிச்சு தொல்லை செஞ்சிருக்கான். இது தொடர்பாக நடிகை அவன் அனுப்பிச்ச மெசேஜ்களை புகைப்படம் எடுத்து அந்த இளைஞன் போட்டோவை தன்னுடைய இணையதளத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி இளைஞர்களை உலகத்துக்கு அடையாளம் காட்ட வேண்டும் எனவும், பெண்களுக்கு இது போன்ற தொல்லை அதிகமாக நடந்து வருவதாகவும், இது போன்ற தவறுகளை இனி தொடர்ந்து செஞ்சால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்ட்டும் நித்யாராம் அதில் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.